ஹாய் அட்வென்ச்சர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஓடாத இந்த samsung டிவியை எப்படி சரி பண்ணுறோன்றதை பற்றி தான். இந்த டிவி எதனால் ஓட மாட்டுது அப்படின்னா, இடி மின்னல் விழுந்ததுனால இந்த டிவியில் வந்து தீப்பிடிச்சு கருணு ஸ்மெல் வந்துருச்சான். அதான் இதில் என்ன நடந்திருக்குன்றதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓபன் பண்ணாம உள்ளே போய் பார்க்கலாம் போல் இருக்கு, போய் பாப்போம்.
Welcome to. First இந்த டிவியை நேராக கவுத்தி வச்சு அதில் இருக்க ஸ்க்ரூவெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்க்ரூவெல்லாம் தனியாக ஒரு டப்பாவில் எடுத்து கரெக்டாக வச்சுக்கோங்க. திருப்பி நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது ஏதாவது ஸ்க்ரூவை காணாக்கிறாம. இந்த மாதிரி டிவியை நீங்கள் கவுக்குறதுக்கு முன்னாடி அதுக்கு அடியில் எதுவும் டஸ்ட்டு ஏதாவது சின்ன சின்ன கல் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இப்படி கவுத்தி வச்சு ஸ்க்ரூ டிரைவரை வச்சு நீங்கள் அழுத்தும் போது அதில் இருக்க கல் இல்லை தூசி வந்து அந்த display வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததை நம்ம இப்போ டிவியோட பேக் பேனலை கொஞ்சம் பொறுமையாக கவனத்தோடு ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஓபன் பண்றது ஒரு பெரிய விஷயமாடா. கொண்ட அண்ணன் ஓபன் பண்றேன். ஓபன் பண்ணியாச்சு போ, நிறைய வேலை கிடக்கு எனக்கு.
டிவிகளில் இருக்கக்கூடிய மொத்த போர்டோட எண்ணிக்கை 3 தான். அதில் இந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் போர்டு வந்து மதர் போர்டு, ரைட் சைடு இருக்க மஞ்சள் கலர் போர்டு வந்து மெயின் சர்க்கியூட் போர்டு, நடுவில் குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து டிக்கான்ற டிஸ்பிளேக்கு பவர் சப்ளை கொடுக்கக்கூடிய ஒரு போர்டு. அது நான் சொன்ன இந்த மேலோட்டமான டீட்டெயில்ஸ் மட்டும் போதும்னு நினைக்கிறேன். ரொம்ப டீட்டெயிலாக போக வேணாம், ஏன்னா கடுப்பிடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக டிவியில் இருக்கிற ஸ்பீக்கரை ரிமூவ் பண்ணணும். அதுக்கு டிவி ஸ்பீக்கரோட கனெக்டரை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். இதோட ஸ்பீக்கரோட வாட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10 10 வாட்ஸு, டோட்டல் 20 வாட்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்பீக்கருக்கு எந்த விதமான ஸ்க்ரூலாம் கிடையாது, சும்மா அது ஒரு லாக்கில் தான் வந்து உட்காந்துருக்கும். நீங்கள் மேலே பிடிச்சி லேசாக தூக்குனீங்கனாலே அது வந்து வந்துடும். அடுத்ததாக நம்ம டிவியோட வால்யூமை கூட்டி குறைக்கிறதுக்கும் சேனலை மாற்றுறதுக்கும் யூஸ் ஆகக்கூடிய நேவிகேஷன் பட்டனோட கனெக்டரை ரிமூவ் பண்ணணும். இப்போ லெஃப்ட் சைடு டிஸ்பிளேவோட சிப்புக்கு மேலே வந்து ஒரு கருப்பு கலர் இன்சுலேட்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்சுலேட்டரை ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சிப்பை வந்து நம்ம கழட்டிடலாம். இந்த சிப்பை ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சிப்பில் இருந்து டீகான் போர்டுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிள் ஃப்ளாட் கேபிள் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால மொதல் அந்த கேபிளை நான் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். இந்த கேபிளை ரிமூவ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. இந்த கேபிளோட கனெக்டர் மேலே கருப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மேல் நோக்கி எடுத்து விட்டுட்டு அந்த கேபிளில் லேபிள் மாதிரி ஒரு ப்ளூ கலரில் தூக்கிட்டு இருக்கும். அதை பிடிச்சி இழுத்தீங்கனாலே அந்த கேபிள் ரிமூவ் ஆயிரும். அடுத்ததாக இந்த display சிப்பை டிவியோட மெட்டல் பாடியிலேருந்து பிரித்து எடுக்கணும். அது ஒரு லாக்கில் வந்து கரெக்டாக ஃபிட்டாகி உட்காந்துருக்கும். கொஞ்சம் பொறுமையாக பார்த்து ரிலீஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த சிப்பை வந்து நம்மளே உடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம இப்போ லெஃப்ட் சைடு சிப்பை கழட்டின மாதிரி ரைட் சைடுக்கான சிப்பையும் அதே மாதிரி கழட்டிடலாம்.
நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த சிப்பை கலட்டுறதுக்கு ரொம்பவுமே பொறுமை முக்கியம். ஏன்னா இந்த சிப்பில் இருந்தும் நம்ம டிஸ்பிளேக்கு வந்து ரொம்ப மெல்லிசான அளவில், முடியை விட லேசான அளவில் ஃப்ளெக்சிபிள் கேபிள் வந்து உள்ளே போயிட்டுருக்கும். அந்த கேபிளை வந்து நம்ம கிழிச்சு விட்டுறக்கூடாது, அதுக்காண்டி தான் சொல்கிறேன். இப்போ எந்த வித டேமேஜும் இல்லாமல் ரெண்டு சிப்பையுமே நம்ம கழட்டிட்டோம். இப்போ இந்த சிப்பில் இருக்கிற அந்த ஃப்ளெக்சிபிள் மினி கேபிளை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை அப்படியே தனியாக நம்ம வச்சுருக்க முடியும்னாலும் வச்சுக்கலாம். ஆனால் நான் இப்போ அந்த ரெண்டு மினி கேபிளையும் ரிமூவ் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக இப்போ இந்த டிவியோட கீழே samsungன்னு சொல்லி ஒரு ஃப்ரேம் இருக்கும். அந்த ஃப்ரேமை ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு அந்த சின்ன சின்ன லாக் அந்தந்த இடத்துல போட்டிருப்பாங்க. அது ஒரு சின்ன டெஸ்டரை வச்சு அந்த லாக்கை ரிமூவ் பண்ணி அந்த ஃப்ரேமை வந்து நம்ம கழட்டிக்கலாம். இப்போ அந்த ஃப்ரேமை ரிமூவ் பண்ணியாச்சு. இதுதான் அந்த ஃப்ரேமு. அடுத்ததாக இந்த ஃப்ரேமை ரிமூவ் பண்ண இடத்துல ஒரு 4 ஸ்க்ரூ இருக்கும், கொஞ்சம் தள்ளி தள்ளி அந்த 4 ஸ்க்ரூவுமே நம்ம ரிமூவ் பண்ணணும். அடுத்ததாக tv display மேல் நோக்கி இருக்கிற மாதிரி டிவியை திருப்பி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஃப்ரேமில் இருக்கிற எல்லா லாக்கையுமே நம்ம கையாலேயே ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போதான் இந்த ஃப்ரேம் வந்து தனியாக கலண்டு வரும். டிஸ்பிளேவையும் நம்ம தனியாக பிரித்து எடுக்க முடியும். ஃபைனலாக இப்போ டிஸ்பிளேவுடைய ஃப்ரேமை தனியாக நம்ம கழட்டிட்டோம். அதை ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இந்த டிஸ்பிளேவை கரெக்டாக நம்ம வளையாமல், அதாவது பெண்டாகாமல் துண்டாக தூக்கி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக மறுபடியும் ஒரு குட்டி ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரேமையும் நான் முதல் சொன்ன மாதிரி இருக்கிற எல்லா லாக்கையுமே கையில் ரிமூவ் பண்ணிடுங்க. லாக்கை ரிமூவ் பண்ணும்போது கொஞ்சம் கவனத்தோடு ரிலீஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த நாப்பை வந்து நீங்கள் பிச்சுட்டிங்கன்னா திருப்பி அந்த லாக் வந்து கரெக்டாக அதில் உட்காராது. அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ இந்த ஃப்ரேமையும் தனியாக நம்ம கழட்டி ஓரமாக வச்சிடலாம். இப்போ இது மேலே வெள்ளையாக இருக்கிற சீட்டு பேர் வந்து டிஃப்யூசர் சீட்டு. இது எதுக்காண்டி யூஸ் ஆகுதுன்னு கேட்டால், அதாவது டிவிக்குள்ளே இருக்க அந்த லைட்டோட வெளிச்சத்தை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காண்டி இந்த சீட்டை வந்து பயன்படுத்துவாங்க. இந்த சீட்டோட பின்பக்கத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ மின்மினிப்பாக கொடுத்துருக்காங்கன்னு. இந்த சீட்டை பார்க்கவும் உங்களுக்கே ஒரு ஐடியா வந்திருக்கும், இந்த சீட்டு எப்படி ஈவனாக ஒளியை ஸ்ப்ரெட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இருக்கிற சீட்டு பேர் வந்து அக்ரலிக் சீட்டு. இந்த சீட்டோட திக்னஸ் வந்து ஒரு 2 mm இருக்கும். ஆனால் ஹீட்டில் பாருங்கள், ரெண்டு இடத்துல ஓட்டையே விழுந்திருக்கு. இந்த சீட்டு அவ்வளோதான், இனி யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அங்கங்கே மெல்ட் ஆகி வேற இருக்கு. இந்த சீட்டை திருப்பி காட்டுறேன், நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு மெல்ட் ஆயிருக்குன்னு. அடுத்ததா இப்போ ஃபைனல் சீட்டுக்கு வந்தாச்சு. இந்த சீட்டோட பேரு ரிஃப்ளெக்டர் சீட்டு. இந்த சீட்டே பாருங்க, லைட்டெல்லாம் ஷார்ட் ஆகி அந்த சீட்டே தீப்பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த சீட்டில் தீப்பிடிச்சு தான் அதுக்கடுத்து அக்ரிலிக் சீட்டு அது வரைக்கும் எல்லாம் தீ பரவி இருக்கு. சரி, இப்போ இந்த ரிஃப்ளெக்டர் சீட்டை ரிமூவ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரிஃப்ளெக்டர் சீட்டு மேலே இந்த அக்ரிலிக் சீட்டு உட்கார்றதுக்கு ஒரு சின்ன சின்ன நாப்பு கொடுத்துருப்பாங்க, அதாவது ஒரு ஸ்டாண்டு மாதிரி. அந்த ஸ்டாண்டு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து தான் இந்த சீட்டை ரிமூவ் பண்ண முடியும். இந்த நாப்பை எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக எடுங்க. ஏன்னா இதில் வந்து அதிக ஹீட்டுனாலேயே எத்தனை நாள் இருந்திருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் அதிக ஃபோர்ஸோடு இழுக்கும்போது அந்த நாப்பு கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ அந்த நாப்பெல்லாம் ரிமூவ் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக இப்போ இந்த ரிஃப்ளெக்டர் சீட்டையும் நம்ம ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்க லைட்டோட ட்ராக்கெல்லாம் பார்த்தீங்களா எப்படி எரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இந்த லைட்டோட சிப்பை முதல் ரிமூவ் பண்ணலாம். அந்த சிப்பை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு அதுலேயும் ஆரோ மார்க் கொடுத்துருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி வந்து ரிமூவ் பண்ணிக்கணும். ஃபயர் ஆனதில் அந்த லைட்டோட சிப்பே நல்லா துண்டு துண்டாக ஆயிடுச்சு. சரி ஓகே, இதே மாதிரியே அடுத்த வரிசையாக இருக்க 4 லைட்டுமே நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தீ பிடிச்ச கறி போன இடத்த ஒரு துணியை வச்சு கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இப்போ மிச்சம் இருக்கிற இந்த 4 எல்இடி ஸ்டிப்பையுமே நம்ம கலட்டி எடுத்துக்கலாம். இந்த 4 எல்இடி ஸ்டிப்புமே தேவையில்லை தான், ஏன்னா நம்ம இப்போ புதுசு தான் வாங்க போகிறோம். இந்த எல்இடி ஸ்டிப்பெல்லாம் மெயின் ஸ்டிப்போட கனெக்ட் ஆகிருக்கும். அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னா, இந்த ப்ளூ கலருக்கு முன்னாடி ஒரு பிளேட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இந்த எல்இடி ஸ்டிப்பை வந்து பின்னாடி இழுத்தீங்கன்னா அது ரிமூவ் ஆயிரும். அடுத்ததாக இந்த டேமேஜ் ஆன எல்இடி ஸ்டிப்புக்கு பதிலாக புதுசாக எல்இடி ஸ்டிப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த எல்இடி ஸ்டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஒரு ஸ்டிப்பு தான் போயிருந்துச்சு. ஆனால் இருந்தாலுமே நம்ம கடையில் வந்து அதுக்கு பதிலாக ஒரு ஸ்டிப்பு கேட்டோம்னா தரமாட்டாங்க. ஜோடி 5 அந்த மாதிரி தான் வரும். ஒரு ஒரு டிவிக்கு 5 வரும், ஒரு டிவிக்கு 3 வரும், அந்த மாதிரி கணக்கு இருக்குது. அதேமாதிரி நம்ம டிவிக்கு வந்து இப்போ 5 வருஷம் இருக்குது. அதனால் நான் இந்த 5 வருஷம் எல்இடி செட்டை நான் வாங்கியிருக்கேன். நம்ம வாங்கின எல்இடி ஸ்டிப்பு ஒரு வரிசையேவும், அதாவது 2 துண்டாக கொடுத்துருக்காங்க. அது அந்த கனெக்டருக்கு நேராக வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணால் போதும், அது கனெக்ட் ஆயிரும். திருப்பி நம்ம அதை ரிமூவ் பண்ணணும்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அங்கனுக்குள்ளே ஒரு சின்னதாக 2 பிளேட்டு நாப்பு இருக்கும். அந்த நாப்பை ப்ரெஸ் பண்ணிட்டு இழுத்தீங்கன்னா அந்த ஸ்டிப்பு ரெண்டும் தனியாக கலண்டுரும். இப்போ நம்ம இந்த 5 வருஷ எல்இடி ஸ்டிப்பை அதோட பீஸோட நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்இடி ஸ்டிப்பை பவர் ஸ்டிப் எல்இடியோட கனெக்டரில் வச்சு நம்ம லேசாக ப்ரெஸ் பண்ணோம்னா அது கனெக்ட் ஆகிடும். அடுத்ததாக இந்த எல்இடி ஸ்டிப்பை டிவியோட பாடியில் இருக்க லாக்கில் கரெக்டாக நம்ம அந்த அம்புக்குறிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது அந்த அம்புக்குறி இருக்கிற இடத்துல ஒரு ஸ்லாட் இருக்கும். அந்த ஸ்லாட்டுக்குள்ளே லேசாக இன்சர்ட் பண்ணிங்கன்னா அது உள்ளே போய் கரெக்டாக ஃபிட் ஆகிக்கிறோம். ஃபஸ்ட்டு எல்இடி ஸ்டிப்பை நம்ம வெற்றிகரமாக மாட்டியாச்சு. இப்போ அதேமாரி மிச்சம் இருக்கிற அந்த 4 எல்இடி ஸ்டிப்பையும் கொஞ்சம் பொறுமையோடு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த புது எல்இடி ஸ்டிப்பை வாங்குறதுக்கு நம்ம டிவியோட பழைய எல்இடி ஸ்டிப்பை கலட்டி கொண்டு போய் காமிக்கணும். ஏன்னா பிராண்டில் வந்து நிறைய எல்இடி ஸ்டிப் இருக்கனால கன்ஃபியூஸ் ஆகிடும். ஃபைனலாக இப்போ நம்ம எல்லா எல்இடி ஸ்டிப்பையும் கரெக்டாக மாட்டியாச்சு. இப்போ டிவிக்கு பவர் சப்ளை கொடுத்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம் எல்இடி லைட்லாம் கரெக்டாக எரியுதான்னு சொல்லிட்டு.
கிட்டா ஏய் போடா.
பூகம்பம் வெடிச்சிருச்சு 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 வெடிச்சிருச்சு. என்ன வெடிச்சதுக்கு அப்புறம் கை தட்டுறாங்க?
ஆனால் இங்கே நடந்த சீனே வேறு. பாருங்கள் எல்இடிலாம் எப்படி எரியுதுன்னு சொல்லிட்டு. அதுலேயும் ஒரு 5 செகண்ட் கழித்து இன்னமும் பிரைட்டாக அதுவே நல்லா எரியுது. அவ்வளோதான் கைஸ். இனி அடுத்து வந்து நம்ம இப்போ ரீஅசம்பிள் பண்ணுறது தான் ஒர்க்கேவும். இந்த எல்இடி மாதிரியே அக்ரலிக் சீட்டும் ரிஃப்ளெக்டர் சீட்டும் புதுசு வாங்கியிருக்கேன். இப்போ மொதல் இருந்த மாதிரி ரிஃப்ளெக்டர் சீட்டை அதோட இடத்துல வச்சு கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ரிஃப்ளெக்டர் சீட்டோட எல்இடி ஹோல்ஸ் எல்லாம் அந்த எல்இடி மேலே வச்சு அந்த ஹோல்ஸில் வந்து டைட் ஆகிற மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அடுத்ததாக ரிஃப்ளெக்டர் சீட்டில் அந்த அக்ரிகல் சீட்டு உட்கார்றதுக்கு ஒரு ஸ்டாண்டு, குட்டி ஸ்டாண்டு நம்ம கழட்டினோம்ல, அந்த ஸ்டாண்டு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. கரெக்டாக அந்த ஹோலில் வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா அதுவாகவே கிளிப் மாதிரி போய் லாக் ஆகிக்கிறோம். அடுத்ததாக இந்த ஸ்டாண்டு மேலே நம்ம புதுசாக வாங்கின அக்ரலிக் சீட்டை மேலே உட்கார வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த சீட்டு மேலே டிஃப்யூசர் சீட்டையும் அதேமாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சீட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது அதுக்கான காடியை வந்து கரெக்டாக பொரிஞ்சிருக்கா அப்படின்றத நல்லா செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சீட்டை அசையாமல் இருக்க இதுக்கான ஃப்ரேமை இதில் வச்சு லாக் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரேமை லாக் பண்ணி முடித்ததும் ஃபைனலாக இப்போ நம்ம டிஸ்பிளேவை இது மேலே காடியில் கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேவை அதுக்கான ஸ்லாட்டில் நம்ம கரெக்டாக உட்கார வச்சதுக்கப்புறம் ஃபைனல் ஃப்ரேமோட எல்லா லாக்கையுமே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு 4 ஸ்க்ரூ போடணும். அந்த 4 ஸ்க்ரூவையும் நம்ம மறக்காமல் கரெக்டாக போட்டுருணும். அடுத்ததாக இப்போ நம்ம டிவியை கவுத்தி வச்சு டிவி டிஸ்பிளேவோட ரைட் சைட் லெஃப்ட் சைடு போர்டை வந்து நம்ம அந்த டிவியோட பாடி ஸ்லாட்டில் வந்து கரெக்டாக உட்கார வைக்க போகிறோம். இந்த ஸ்லாட்டில் வந்து நம்ம இந்த சிப்பை உட்கார வைக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அந்த சிப்பு வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இந்த சிப்புக்கு மேலே இன்சுலேட்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த இன்சுலேட்டர் வந்து நம்ம அதே அந்த பழைய அச்சிலே வச்சு கரெக்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டு மாட்டின அந்த ஃப்ரேமோட அந்த 4 ஸ்க்ரூவையும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸ்க்ரூவை டைட் வைக்கிறேன்றது ஒரு மீடியம் டைட்லேயே இருக்கட்டும். அடுத்ததாக இப்போ டிவியோட நேவிகேஷன் பட்டனை அதோட ஸ்லாட்டில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் கரெக்டாக. அதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீக்கரை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸ்பீக்கரை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குன்னு அதுக்கான ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோலில் ஸ்பீக்கர் வந்து உட்கார வச்சுட்டு அந்த ஸ்பீக்கரோட வயரை எடுத்துகிட்டு வந்து மதர் போர்டில் இருக்க ஸ்பீக்கர் கனெக்டரில் நம்ம கனெக்ட் பண்ணி விட்டுறலாம். அதோட அந்த வயரை அங்கிட்டு இங்கிட்டு ஆடாமல் இருக்க அந்த ஸ்பீக்கர் வயரை டேப்பை வச்சு லாக் பண்ணி வச்சிடலாம். இந்த டேப்பை ஆல்ரெடி அவங்களே அடிச்சிருந்தாங்க டிவியில். அடுத்ததாக இப்போ display சிப்பில் வந்து ஃப்ளெக்சிபிள் கேபிளை அதுக்குள்ள கொடுத்துருக்க கனெக்டரில் வச்சு அந்த பிளாக் கலர் நாப்பை மேலே ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக அது கரெக்டாக லாக் ஆகிக்கிறோம். இப்போ அதேமாரி டிவியோட லெஃப்ட் சைடு display சிப்பில் இருக்கிற கனெக்டர்லேயும் அதேமாரி கேபிளை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கேபிளை கனெக்ட் பண்ணதும் இந்த கேபிளோட இன்னொரு முனையில் ப்ளூ கலரில் இருக்கிற ஸ்லீவை பிடிச்சி டீகான் போர்டில் இருக்கிற அந்த மேலே இருக்க கனெக்டரில் வச்சு அதேமாரியே பிளாக் கலரில் இருக்க நாப்பை கீழ் நோக்கி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த கேபிள் வந்து கரெக்டாக லாக் ஆகிக்கிறோம். இப்போ இதே மாதிரியேவும் ரைட் சைடு இருக்க கேபிளையும் லாக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இப்போ டிவியோட பேக் பேனலை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம் டிவியை. இதுக்கப்புறம் நம்ம பேக் பேனலோட ஸ்க்ரூஸ் எல்லாத்தையுமேவும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூவை நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இதையுமே கொஞ்சம் மேக்ஸிமம் டைட்லேயே வைங்க, அதுக்காண்டி ரொம்ப லூஸாகவும் வச்சுக்க வேணாம். டிவியோட வால் ஹேங்கிங் ஸ்க்ரூவை மட்டும் நான் மாட்ட போகிறதில்ல, ஏன்னா டிவியோட வால் ஹேங்கிங் ஸ்டாண்டை வந்து அவங்க மாற்றிருக்காங்க. அதனால் அந்த ஸ்க்ரூவை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா ஸ்க்ரூவையுமே நான் வந்து டைட் வச்சுக்க போகிறேன்.
ஃபைனலாக இப்போ சாம்சங்கோட நேம் ஃப்ரேமை வந்து இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ டிவிக்கான எல்லா ஒர்க்குமே முடிஞ்சுச்சு. இப்போ டிவி என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம வால் ஹேங் பண்ணிவிட்டு டிவிக்கு செட்டப் பாக்ஸ் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டு பவர் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டு இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். டிவி ஆன் பண்ணியாச்சு. இப்போ செட்டப் பாக்ஸ் அடுத்தது ஆன் பண்ணி பார்ப்போம்.
इतिहास खुद को दोहराने वाला है।
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், டிவியோட display குவாலிட்டி கொஞ்சம் கூட குறையில, ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம சேனல்லேருந்து ஒரு வீடியோ வந்து நான் சும்மா ப்ளே பண்ணி பார்க்க போகிறேன். வேறு எதுவும் ப்ளே பண்ணுறதுக்கு நம்ம வீடியோவை ப்ளே பண்ணலான்னு ஒரு சின்ன ஒரு ஆசை தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.
என்னோட samsung M2 மொபைலில் கீழே விழுந்து display உடஞ்சிருச்சு.
மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி, display உடஞ்சிருச்சு, நம்ம இதை கடையில் கொடுத்து மாற்றலாம்னு பார்த்தா ஒவ்வொரு ஷாப்பில் ஒவ்வொரு ரேட்டாக சொல்கிறாங்க.
இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு சில உங்கள் வீட்டில் இருக்க எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
1500லேருந்து 2000 வரைக்கும் சொன்னாங்க. சரி, இப்போ இதோட டிஸ்பிளேவை நம்மளே மாற்றினா என்னன்னு சொல்லி நானே கடையில், ஹோல்சேல் கடையில் ஒரு display வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த டிஸ்பிளேவை எப்படி மாற்றினேன், எப்படி மாற்றலாம் அப்படின்ற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பற்றி இந்த வீடியோவை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to.
Thanks for வாட்சிங்.